வணக்கம் நண்பர்களே, welcome to MS Technology YouTube channel. உங்க ஜிமெயில் அக்கவுண்ட்ல இருந்து Account Deletion Warning 28 days லெஃப்ட்னு ஏதாச்சும் மெசேஜ் வந்திருக்கா? இத பார்த்து பதட்டப்பட வேண்டாம். இதை எப்படி ஈஸியா சால்வ் பண்றதுன்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல உங்க கூகுள் அக்கவுண்ட்ல லாகின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மெசேஜ் வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, நம்ம அக்கவுண்ட் ஆரம்பிக்கும் போது பிறந்த தேதியை தப்பா கொடுத்திருப்போம். கூகுள் விதிகளின்படி 13 வயசுக்கு மேல இருந்தா மட்டும்தான் நம்மால ஜிமெயில் யூஸ் பண்ண முடியும்.
இதுல Confirm My Age ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்க. இதுல ரெண்டு வழி இருக்கு. ஒன்னு, கிரெடிட் கார்டு மூலமா நம்ம வயசை உறுதி செய்யலாம். இல்லனா அரசு அடையாள அட்டை ஐடி ப்ரூஃபை வச்சு உறுதி செய்யலாம். இதுல ரெண்டாவது ஆப்ஷன் தான் நமக்கு ஈஸியா இருக்கும்.
ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுல ஆதார் கார்டு ஆப்ஷன் கிடையாது. பான் கார்டு, டிரைவிங் லைசென்ஸ் அல்லது பாஸ்போர்ட், இதுல ஏதாச்சும் ஒன்னு அப்லோட் பண்ணுங்க. உங்க ஐடி ப்ரூஃப்ல இருக்கிற அதே பிறந்த தேதியை கரெக்டா டைப் பண்ணிட்டு "This is correct" கொடுத்தீங்கன்னா உங்க அக்கவுண்ட் சேஃப் ஆகிடும்.
அவ்வளவுதான் நண்பர்களே, நம்ம MS Technology குடும்பத்துல இணைஞ்சிருக்கிற சப்ஸ்கிரைபர்களுக்கும் ரொம்ப நன்றி. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.